ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம விஜய் வந்து வேலை செய்துனே இருப்பாருங்க. உடனே காவேரி வந்து சொல்லும், ஹலோ பாஸ் போது விஜய் வந்து காதே கொடுக்க மாட்டாரு. ஹலோ பாஸ், நான் உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கிறேன் போது அப்ப விஜய் வந்து சொல்லுவாரு, தயவுசெய்து அஜயோட கல்யாணத்தை பத்தி பேசுறதுன்னா என்கிட்ட எதையும் பேசாத போது எனக்கு அந்த விஷயத்த பத்தி மட்டும்தான் பேச வேணும், புரியுதா போது தயவுசெய்து நீ கீழே இறங்கி போய் படுக்கிற வேலையை பாக்குறியா, இல்லைன்னா நான் போயிடுவேன்னும் போது உடனே காவேரிக்கு வந்து கோவம் வரும். என்ன நீங்க என்ன ஒரு மனுஷராவே மதிக்க மாட்டீங்க என்னும் போது, யார் உன்னை சொன்னாங்க மனுஷரா மதிக்கலன்ட்டு, நீ காவேரினா கொக்குல என்னும் போது போதும் என்னை நையாண்டி கிண்டல் பண்ணதெல்லாம், நான் சொல்றதை வந்து நீங்க கொஞ்சம் காதுல கேளுங்க போது ப்ளீஸ் நானே ரொம்ப ஆபீஸ் டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கு, இந்த டைம்ல வந்து நீ என்கிட்ட ரொம்ப கடுப்பு ஏத்துற மாதிரி பேசாத ப்ளீஸ் ப்ளீஸ் போது நான் அஜயோட கல்யாணத்தை பத்தி தான் பேசுறேன், ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணமே வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க விஜய் சார் போது விஜய் காது கொடுத்தே கேட்க மாட்டேன்.